உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த May மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் 17ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற 30 நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், 11ஆம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. May மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது ஏதாவது ஒரு வகையிலே மகிழ்ச்சிக்காகவோ அல்லது ஏதேனும் ஒரு காரணங்களுக்காகவோ நீங்கள் முயற்சி எடுத்து கொஞ்சம் பணத்தை தயார் செய்து அதை வீண் விரயமாக மாற்றுவதற்கான சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு கையில் பணம் வந்தாலும் அந்த இருப்பை காலி செய்வதிலே தான் உங்களது கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. பின்னால் நமக்கு தேவைப்படுமே என்ற எண்ணங்கள் உங்களுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரகம் அமைந்திருக்கின்றது. அதனால் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கும். இவைகளுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்கும் வகையிலே வருகின்ற 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி என்பது மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக மாற இருக்கின்றது.
உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்த குரு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி உங்கள் ராசியை முதலாவதாக பார்க்க இருக்கின்றார். அதனால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதே போல இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து சூரியனுடைய அனுக்கிரக பார்வை லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு 9 குடையவன் புதனோடு இணைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக 15ஆம் தேதிக்கு முன்பாகவே நீங்கள் நிறைய லாபத்தையோ நன்மைகளையோ அடைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலே ஏதேனும் ஒரு நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் அத்தனையும் ஈடுகட்டும் விதமாக இந்த சூரியனுடைய அனுக்கிரக பார்வையும் புதனுடைய அனுக்கிரக பார்வையும் உங்களுக்கு வழிநடத்தி செல்லும். 15ஆம் தேதிக்கு முன்பாக பல அற்புதமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்து ஈடேறும். குறிப்பாக 15ஆம் தேதிக்கு பின்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், லாப நஷ்டங்கள், லாபத்தினை நீங்கள் பெறுகின்ற லாபத்தின் மூலியமாக வருகின்ற வீண் விரயங்கள் எல்லாத்தையும் தடுப்பதற்காக குருவினுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசியை காக்கப் போகின்றது. ஆனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக விளங்கப் போகிறது. லாபஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வை ஆட்சி பலம் அடைந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். பாவ கிரகங்கள் கூட உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை தந்து வழிவிட்டு காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் நிச்சயமாக இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கடந்த காலங்கள் கசப்பானதாக இருந்தாலும் இனி வருகின்ற காலங்கள் கரும்பை போன்று இனிக்கப் போகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதனால் இனி வருகின்ற காலங்களிலே நீங்கள் சம்பாதிக்கின்ற பணங்களை நிச்சயமாக நீங்கள் சேமிப்பு என்ற ஒரு வகையில் சேமிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற அந்த துலாம் ராசிக்காரர்கள்ட்டே சில கெட்ட பழக்கங்கள் உண்டு. எது வந்தாலும் நாளைக்கு இதே மாதிரி நாளைக்கும் கிடைக்கும் என்ற ஒரு தன்னம்பிக்கையிலே கையிருப்பை காலி செய்து விடுவார்கள். எதிலுமே ஒரு அவசர குணம். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் நிதானமாக பேசி எந்த காரியத்தையும் சாதிக்க மாட்டார். உடனடியாக பேசி உடனடியாக அதை முடிக்க வேண்டும். என்ன செலவானாலும் பரவாயில்ல, தைரியமாக நான் பார்த்துக்கலாம்ன்ற எண்ணம். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டுக்குடையவன் சுக்கிரன், அது நீங்கள் தான். அதனால் நீங்களே உங்கள் பிரச்சனைகளை விலைக்கு வாங்கக்கூடியவராக இருப்பதால் எதை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு மனநிலை உங்களுக்கு மைனஸைத்தான் கொடுக்கும். அதனால் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். இந்த வருகின்ற அடுத்த காலம் ஒரு வருடம் என்பது உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது கடவுள் உங்களுக்கு ஒரு 3 முறை வாய்ப்புகளை தருவார். 2 முறை நீங்கள் இழந்து விட்டீர்கள், 3வது முறை உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரப்போகின்றது. அதுவும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வரப்போகிறது.
இன்னும் ஓராண்டுக்கு நீங்கள் சம்பாதித்து சாதனையை படைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக ஒரு 45 வயது 50 வயதை கடந்தவர்களெல்லாம் இன்னும் ஒரு 10 வருடத்திற்கு உள்ளாக நீங்கள் நிறைய சம்பாதித்து உங்கள் குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் கண்டிப்பாக இனி வருகின்ற காலங்களிலே தேவையில்லாத ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவையில்லாத விஷயங்களிலே தலையிட்டு இதுவரை நீங்கள் இழந்த சொத்துக்களையோ பணத்தையோ மீண்டும் மீட்டெடுக்கும் வகையிலே உங்கள் உழைப்பு இருக்க வேண்டும். நட்பு என்பது ரொம்ப கவனமாக நீங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. உங்களிடத்தில் நட்பு, நல்ல நட்பு, அந்த நட்பை பயன்படுத்துங்கள். தேவையில்லாத நட்பை ஒதுக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் ஏழுக்குடையவன் மனைவி அல்லது கணவனுக்குரிய கிரகம், நண்பருக்குரிய கிரகம் செவ்வாய். அவர் இந்த மாதம் முழுவதும் நீசபலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். அதனால் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் என்பது கிடைப்பது கடினம். அதனால் பெரிய மனிதர்களுடைய ஆலோசனையை பெறுங்கள். அல்லது அனுபவசாலிகள், ஒரு தொழிலில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் அந்த தொழில்துறை சார்ந்து ஒரு நல்ல அனுபவசாலிகளை நீங்கள் அணுகினால் நீங்கள் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதுவரை நீங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீர்கள், இவன் சொல்லி நம்ம கேட்பதா என்ற நிலையிலே இருப்பீர்கள். என்னால் முடியும், நானே பார்த்துக் கொள்வேன் என்று சொல்வீர்கள். ஆனால் இனிமேல் நீங்கள் தயவு கூர்ந்து கண்டிப்பாக கேட்க வேண்டும். கிரகம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கின்றது. குருவுடைய அனுக்கிரக பார்வை என்பது நீங்கள் பெரிய மனித ஆலோசனை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் குரு பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறது. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த நேரத்திலும் நீங்கள் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது பெரியவர்களை. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுவரை நீங்களே தேடி சென்றாலும் அந்த பெரிய மனிதர்கள், அந்த ஆலோசனை தரக்கூடியவர்கள் உங்களை கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள். இனி அவர்கள் கண்டிப்பாக உங்களை கண்டுகொண்டு உங்களை வழி நடத்துவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல இது துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் யோகம் என்பது 15ஆம் தேதி வரை நன்றாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 15ஆம் தேதிக்கு மேலே சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இருப்பினும் குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் லக்னத்துக்கு இருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். இளம் வயதைச் சேர்ந்த அந்த துலாம் ராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் காத்திருக்கின்றது. அதனால் நீங்கள் இதுவரை நீங்கள் திருமணத்திற்கு முயற்சிகள் எடுத்தாலும் தடையாக இருந்தாலும் எல்லாம் ஈடேறி சுபிட்சமாக குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆடம்பரத்தை குறையுங்கள், செலவுகளை தவிருங்கள். நட்பிலே கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை என்பதை உரைத்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.